திருநெல்வேலி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து வெளியிடப்பட்டுள்ள அறிவிப்பில் திருநெல்வேலி மற்றும் தென்காசி மாவட்டங்களின் மலைப்பகுதிகள் மற்றும் கன்னியாகுமரி மாவட்டத்தின் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பத்து மற்றும் பதினொன்றாம் தேதிகளில் தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் கணிக்கப்பட்டுள்ளது. பன்னிரண்டாம் தேதி தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, தென்காசி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும், பதிமூன்றாம் தேதி கோவை மாவட்டத்தின் மலைப்பகுதிகள், நீலகிரி, திண்டுக்கல், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையை பொறுத்தவரை நகரின் ஒரு சில பகுதிகளில் இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது.
தமிழ்நாட்டில் அடுக்குமாடி குடியிருப்புகள், வணிக வளாகங்கள் மற்றும் தொழில் நிறுவனங்களில் மின்சார வாகனங்களுக்கான சார்ஜிங் மையங்கள் அமைக்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. சுற்றுச்சூழல் பாதிப்பை தடுக்கும் விதமாக பெட்ரோல் டீசலுக்கு பதிலாக பேட்டரியில் ஓடும் வாகனங்கள், சிஎன்ஜி எரிவாயுவில் இயங்கும் வாகனங்களை பயன்படுத்துமாறு மத்திய மாநில அரசுகள் அறிவுறுத்தி வருகின்றன. இதற்கு ஏற்ப பலரும் மின்சார வாகனங்களை வாங்கி பயன்படுத்த தொடங்கியுள்ளனர். இந்நிலையில் அடுக்குமாடி குடியிருப்புகள், வணிக வளாகங்கள் மற்றும் தொழில் நிறுவனங்களில் மின்சார வாகனங்களுக்காக சார்ஜிங் மையங்கள் அமைக்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. அதன்படி எட்டு வீடுகளுக்கு மேலான அல்லது எழுநூற்று ஐம்பது சதுர மீட்டருக்கு அதிகமான குடியிருப்புகளில் மின்சார சார்ஜிங் வசதி கட்டமைக்கப்பட்டுள்ளது. ஐம்பது வீடுகளுக்கும் அதிகமான குடியிருப்புகளில் வெளியிலிருந்து வருவோருக்காக விரைவான சார்ஜிங் வசதி அமைத்து தர வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டுள்ளது. இதேபோன்று முன்னூறு சதுர மீட்டருக்கு அதிகமான வணிக வளாகம், தொழில் நிறுவனங்களில் மின்சார வாகனங்களுக்காக குறைந்தது பத்து விழுக்காடு பார்க்கிங் வசதி ஒதுக்க வேண்டும் என்றும் விரைவான சார்ஜிங் வசதி ஏற்படுத்தி தர வேண்டும் என்றும் தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் புதுக்கோட்டை மற்றும் திருச்சி மாவட்டங்களில் கள ஆய்வு பணியை திங்கட்கிழமை தொடங்குகிறார். இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள செய்திக்குறிப்பில் சென்னையிலிருந்து விமானம் மூலம் திருச்சி செல்லும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திங்கட்கிழமை சோமரசம்பேட்டையில் ஸ்ரீரங்கம் எம்எல்ஏ பழனியாண்டி இல்ல திருமண விழாவில் கலந்து கொண்டு திருமணத்தை நடத்தி வைக்கிறார். இதனைத் தொடர்ந்து புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு செல்லும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கீரனூர் அருகே தனியார் பொறியியல் கல்லூரி திடலில் நடைபெறும் அரசு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு எழுநூற்று அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டியும் முடிவுற்ற பணிகளை தொடங்கி வைக்கிறார். இதனையடுத்து திருச்சி மாவட்டத்திற்கு செல்லும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அங்கு அன்புச்சோலை முதியோர் மனமகிழ் வளமையம் என்ற திட்டத்தை தொடங்கி வைத்து பல்வேறு பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்குகிறார்.
தமிழ்நாட்டில் உள்ள ரேஷன் கடைகளில் கோதுமை இருப்பு வைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், தமிழ்நாட்டில் உள்ள பனிரெண்டாயிரத்து எழுநூற்றி ஐம்பத்து மூன்று ரேஷன் கடைகளில் கோதுமை இல்லை என செய்திகள் வருவதாகவும், இம்மாதத்திற்கு எட்டாயிரத்து எழுநூற்று இருபத்தி இரண்டு டன் கோதுமையை மத்திய அரசு ஒதுக்கீடு செய்தும் அதை முறையாக ரேஷன் கடைகளுக்கு அரசு ஒதுக்கவில்லை என்றும் குற்றம் சாட்டியுள்ளார். துவரம்பருப்பு, பாமாயில் தட்டுப்பாடு ஏற்பட்ட போதே இந்த அரசை எச்சரித்தும் மிகுந்த மெத்தன போக்குடன் தமிழ்நாடு அரசு செயல்பட்டதாக குற்றம் சாட்டியுள்ள அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, திமுக ஆட்சியில் மற்ற துறைகளை காட்டிலும் நுகர்பொருள் வாணிபக் கழகம் ஆழ்ந்த உறக்கத்தில் இருப்பதாக விமர்சித்துள்ளார். உடனடியாக ரேஷன் கடைகளுக்கு கோதுமை சென்று சேர்வதை தமிழ்நாடு அரசு உறுதி செய்ய வேண்டும் என்றும் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார்.
பீகாரில் இரண்டாம் கட்ட தேர்தலுக்கான கடைசி கட்ட பரப்புரை தீவிரமடைந்துள்ளது.
வாக்கு திருட்டை மறைப்பதற்காகவே வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்த நடவடிக்கை எடுக்கப்படுவதாக மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். மத்திய பிரதேசத்தின் பச்மார்ஹி பகுதியில் செய்தியாளர்களை சந்தித்த ராகுல் காந்தி இருபத்தி ஐந்து லட்சம் வாக்குகள் திருடப்பட்டுள்ளதாக கூறினார். எட்டில் ஒரு வாக்கு திருடப்பட்டுள்ளது எனவும், தரவுகளை பார்த்த பிறகு மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், மராட்டியத்திலும் வாக்கு திருட்டு நடந்துள்ளதாக சந்தேகம் எழுவதாகவும் ராகுல் தெரிவித்துள்ளார்.
और ये बीजेपी और इलेक्शन कमीशन का सिस्टम है और हमारे पास और भी सबूत है और वो आस्ते आस्ते हम दिखाएंगे। बट मेन मुद्दा वोट चोरी का है और एस I R उसको आप कवर अप करने का है और इंस्टीट्यूशनलाइज करने का सिस्टम है।
இந்நிலையில் ராகுல் காந்தியின் குற்றச்சாட்டுக்கு மத்திய அமைச்சர் கிரிராஜ் சிங் பதிலளித்துள்ளார். அதில் பீகார் மக்கள் ராகுல் காந்தியை மீண்டும் இத்தாலிக்கே அனுப்பிவிடுவார்கள் என்றார்.
क्योंकि राहुल गांधी ने बिहार के कांग्रेस के उम्मीदवारों का चयन वर्चुअल किया, इस बार यहाँ की जनता उनको एक्चुअल विदा करके इटली भेजा देगा। अपने मनमिया मिट्ठू खड़गे जी न बने, जनता का नब्ज आप नहीं पहचान पा रहे हैं।
மேலும் மகா கத்பந்தன் கூட்டணியை பீகார் மக்கள் நிராகரித்து விட்டதாகவும் அவர் கூறினார்.
மத்திய அரசு கடந்த மாதத்தில் பழைய காகிதங்களை விற்பனை செய்து எண்ணூறு கோடி ரூபாய் வருவாயை ஈட்டியுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு முதல் ஆண்டுக்கு ஒருமுறை அரசு அலுவலகங்களில் உள்ள ஃபைல்களை அகற்றி சுத்தம் செய்யும் பணி நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் நடப்பாண்டு அக்டோபர் இரண்டு முதல் முப்பத்து ஒன்றாம் தேதி வரை இந்த பணிகள் நடந்தன. இதன் மூலம் இருநூற்று முப்பத்து இரண்டு லட்சம் சதுர அடி அலுவலக இடம் காலி செய்யப்பட்டுள்ளதாகவும் இருபத்து ஒன்பது லட்சம் ஃபைல்கள் அகற்றப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மொத்தம் பதினோரு லட்சத்து ஐம்பத்து எட்டாயிரம் அலுவலகங்களில் இந்த பணி மேற்கொள்ளப்பட்ட நிலையில் பணியின் முடிவில் பழைய பேப்பர்களை விற்றதன் மூலம் எண்ணூறு கோடி ரூபாய் வருவாய் ஈட்டப்பட்டுள்ளது. இது சந்திரயான் மூன்று திட்டத்தின் மொத்த செலவான அறுநூற்று பதினைந்து கோடி ரூபாயை விட அதிகம் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த பணியை மத்திய அமைச்சர் மன்சுக் மாண்டவியா, ராம்மோகன் நாயுடு, ஜிதேந்தர் சிங் ஆகியோர் மேற்பார்வையிட்டனர். இதுவரை ஐந்து முறை இந்த பணி நடந்துள்ள நிலையில் இதன் மூலம் மத்திய அரசுக்கு நான்காயிரத்து தொன்னூற்று ஏழு கோடி ரூபாய் வருவாய் கிடைத்துள்ளது.
ரிலையன்ஸ் குழும தலைவர் முகேஷ் அம்பானி கேரளாவில் உள்ள குருவாயூர் கோவிலில் தேவஸ்தானம் கட்டும் மருத்துவமனைக்கு நன்கொடை வழங்கினார். குருவாயூர் கோவிலுக்கு சென்ற முகேஷ் அம்பானிக்கு தேவஸ்தான தலைவர் வி கே விஜயன் வரவேற்பளித்தார். பின்னர் முகேஷ் அம்பானி சுவாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து தேவஸ்தானம் சார்பில் கட்டப்பட்டு வரும் பன்னோக்கு மருத்துவமனையின் கட்டுமான பணிக்காக பதினைந்து லட்சம் ரூபாயை முகேஷ் அம்பானி நன்கொடையாக வழங்கினார். அதனை தேவஸ்தான தலைவர் வி கே விஜயன் பெற்றுக் கொண்டார். இதேபோல திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் முகேஷ் அம்பானி வழிபட்டார். அதிகாலை கோவிலுக்கு வந்த முகேஷ் அம்பானி சுப்பிரபாத சேவையில் பங்கேற்று ஏழுமலையானை வணங்கினார். பின்னர் அவருக்கு தேவஸ்தான கூடுதல் நிர்வாக அதிகாரி வெங்கட்டையா தீர்த்த பிரசாதங்களை வழங்கினார். மேலும் வேத பண்டிதர்கள் முகேஷ் அம்பானிக்கு வேத ஆசி வழங்கினர்.
பிலிப்பைன்ஸை தாக்கிய சூறாவளியால் மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர்.
பிலிப்பைன்ஸ் நாட்டை தாக்கியுள்ள சக்தி வாய்ந்த சூறாவளியின் காட்சிகளே இவை. அந்நாட்டை தாக்கிய கல்மேக்கி புயலின் கோர தாண்டவத்திலிருந்தே இன்னும் பொதுமக்கள் மீளாத நிலையில் தற்போது ஃபுங்வாங் சூறாவளி தனது ஆட்டத்தை தொடங்கியுள்ளது. இதனால் வடகிழக்கு கடலோர பகுதிகளில் கனமழை பெய்த நிலையில் மணிக்கு நூற்று எண்பத்தி ஐந்து கிலோமீட்டர் முதல் இருநூற்று முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசுகிறது. மேலும் கடல் சீற்றமாக இருப்பதால் பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர். இந்த சூறாவளியால் கேட்டன் டுவனஸ், இசபெல்லா மாகாணங்கள் அதிகமாக பாதிக்கப்பட்டுள்ளன. இதன் தாக்கம் சுமார் ஆயிரத்து அறுநூறு கிலோமீட்டர் தொலைவுக்கு இருக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. எனவே ஆபத்தான பகுதிகளில் இருந்து ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்டோர் மீட்கப்பட்டனர்.
Malakas yung alon talaga sa kabila.
கல்மேக்கி புயலில் சிக்கி இருநூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த நிலையில் சூறாவளியாலும் பாதிப்பு அதிகமாக இருக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது.
நாடே தங்கத்தின் விலை அதிகரிப்பால் பொட்டு தங்கம் வாங்க முடியுமா என ஏக்கத்தோடு பார்த்து கொண்டிருக்க, அமெரிக்காவில் நூற்று இரண்டு கிலோ எடையில் உருவாக்கப்பட்ட தங்க கழிவறை தொட்டி ஒன்று ஏலத்துக்கு வரவுள்ளது கவனத்தை ஈர்த்துள்ளது. இத்தாலியை சேர்ந்த கைவினை கலைஞரான மௌரிசியோ கட்டேலின் என்பவர் நையாண்டி கலைப்படைப்பாக கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு நூற்று இரண்டு புள்ளி ஒரு கிலோ அளவுக்கு பதினெட்டு கேரட் தங்கத்தை பயன்படுத்தி கழிவறை தொட்டியை உருவாக்கினார். தகதகவென மின்னும் இந்த தங்க கழிவறை தொட்டி இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு இங்கிலாந்தில் காட்சிக்கு வைக்கப்பட்ட போது திருடப்பட்டு பின்னர் மீட்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் வரும் பதினெட்டாம் தேதி ஏலத்துக்கு வருவதாக சோதபி நிறுவனம் அறிவித்துள்ளது. பார்த்தால் முகம் தெரியும் அளவுக்கு பளபளக்கும் கழிவறை தொட்டியின் ஆரம்ப விலை இந்திய மதிப்பில் எண்பத்து எட்டு கோடி ரூபாயாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது.
ரஷ்யாவின் டாகெஸ்தான் ஹெலிகாப்டர் ஒன்று விபத்துக்குள்ளான காட்சி வெளியானது. டாகெஸ்தானில் K A two twenty six என்ற ஹெலிகாப்டரில் கிஸ்லியார் எலக்ட்ரோ மெக்கானிக்கல் பிளான்ட் என்ற ஆயுத ஆலை ஊழியர்கள் நான்கு பேர் உள்பட ஏழு நபர்கள் பயணித்தனர். காஸ்பியன் கடலோரத்தில் அமைந்துள்ள ஆச்சிசு என்ற கிராமத்தில் கட்டுப்பாட்டை இழந்த ஹெலிகாப்டர் தரையில் மோதியது. இதில் அதன் பின்பகுதி உடைந்தது. இதனையடுத்து அந்த ஹெலிகாப்டர் விபத்தை சந்தித்தது. இதில் ஆலை ஊழியர்கள் உள்பட ஐந்து பேர் உயிரிழந்தனர். மேலும் இருவர் காயமடைந்தனர். இரட்டை இன்ஜின் இரட்டை இன்ஜின் பொருத்தப்பட்ட இந்த ஹெலிகாப்டர் ஏழு பேரை சுமந்து செல்லும் திறன் கொண்ட போதிலும் இந்த விபத்து நேர்ந்துள்ளது. விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை நடைபெற்று வருகின்றது. சீனாவின் அதிநவீன விமான தாங்கி போர்க்கப்பலான ஃபியூஜியான் அதிகாரப்பூர்வமாக கடற்படையில் இணைக்கப்பட்ட காட்சிகளே இது. சீனாவில் ரஷ்யாவின் உதவியோடு தி லியோனிங் மற்றும் ஷாண்டாங் ஆகிய போர்க்கப்பல்கள் கட்டப்பட்டு கடற்பாதுகாப்பில் ஈடுபட்டு வருகின்றன. இந்நிலையில் மூன்றாவதாக உள்நாட்டு தயாரிப்பில் விமானங்களை அதிவேகத்தில் பறக்க வைக்கும் மின்காந்த கவன்கள் கொண்ட முதற் போர்க்கப்பலான ஃபியூஜியான் உருவாக்கப்பட்டுள்ளது. தெற்கு ஹனான் மாகாணத்தில் நடந்த நிகழ்ச்சியில் சீன அதிபர் ஜின்பிங் கலந்து கொண்டு இந்த கப்பலை நாட்டுக்கு அர்ப்பணித்தார். எண்பதாயிரம் டன் எடையுள்ள ஃபியூஜியான் கப்பல் முன்னூறு மீட்டருக்கும் அதிகமான நீளத்தில் உள்ளதால் ஒரே நேரத்தில் அறுபது விமானங்களை சுமந்து செல்லும் திறனுடையது. இந்திய கடற்படையில் மின்காந்த கவன் அமைப்பு கொண்ட எந்த விமான தாங்கி போர்க்கப்பலும் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
நீரிழிவு, இதய நோய் உள்ளிட்டவைகளால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு விசா வழங்காதவாறு புதிய விதிமுறைகளை அமெரிக்க அரசு கொண்டு வரவுள்ளது. அமெரிக்க அதிபராக இரண்டாவது முறையாக பொறுப்பேற்ற பிறகு அந்நாட்டிற்கு விசா வாங்குவதை டொனால்டு ட்ரம்ப் கடுமையாக்கி வருகிறார். அந்த வகையில் நீரிழிவு நோய், அதிக எடை, இருதய நோய் உள்ளிட்ட நாட்பட்ட நோய் உள்ளவர்கள் அமெரிக்காவில் வாழ விசா கோரி விண்ணப்பித்தால் அதனை நிராகரிக்க பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. இதேபோல பரவும் நோய்கள், ஆஸ்துமா, தூக்க பிரச்சினை, தடுப்பூசி போடாதவர்கள், மனநோய் உள்ளவர்களுக்கு விசா நிராகரிக்கப்படலாம் என்றும் கூறப்படுகிறது. இதுகுறித்து அமெரிக்க தூதரகங்களுக்கு அமெரிக்க அரசு பரிந்துரை வழங்கியுள்ளது. இதுபோன்ற நோய் உள்ளவர்கள் அமெரிக்காவுக்கு வரும் பட்சத்தில் அவர்களுக்கான மருத்துவ செலவு அரசுக்கு நெருக்கடியை ஏற்படுத்தும் என்பதால் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் விசா கோருபவர்களால் தங்களுக்கு உள்ள உடல் உபாதைகளுக்கான மருத்துவ செலவை அவர்களே ஏற்றுக்கொள்ளும் வகையில் பொருளாதார நிலை இருக்கிறதா என்பதை ஆராயவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பாக விரைவில் முடிவு எட்டப்படும் என தெரிகிறது.
புத்தாக்க பணிகள் காரணமாக எழும்பூர் ரயில் நிலையத்தில் இருந்து சில ரயில் சேவைகள் மாற்றப்பட்டுள்ளன.
சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்தில் மேற்கொள்ளப்படும் பராமரிப்பு பணி காரணமாக தென் மாவட்ட ரயில்கள் தாம்பரம் வரையே இயக்கப்படும் என தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்தில் புத்தாக்க பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் நாளை முதல் முப்பதாம் தேதி வரை மேலும் நான்கு ரயில்கள் சென்னை எழும்பூருக்கு செல்லாது எனவும் தாம்பரம் வரையே இயக்கப்படும் என தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. நாளை முதல் தஞ்சையில் இருந்து இரவில் புறப்படும் உழவன் எக்ஸ்பிரஸ் சென்னை எழும்பூருக்கு பதிலாக தாம்பரம் வரை மட்டுமே இயக்கப்படும் எனவும், மறுமார்க்கத்தில் நாளை மறுநாள் உழவன் எக்ஸ்பிரஸ் சென்னை எழும்பூருக்கு பதிலாக தாம்பரத்தில் இருந்து இரவு பதினோரு மணிக்கு புறப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாளை கொல்லத்தில் இருந்து புறப்பட்டு நெல்லை, மதுரை வழியாக சென்னை வரும் அனந்தபுரி அதிவிரைவு ரயில் தாம்பரத்துடன் நிறுத்தப்படும் எனவும், மறுமார்க்கத்தில் நாளை மறுநாள் அனந்தபுரி எக்ஸ்பிரஸ் தாம்பரத்தில் இருந்து இரவு எட்டு இருபது மணிக்கு புறப்படும் எனவும் கூறப்பட்டுள்ளது. ராமேஸ்வரத்தில் இருந்து சென்னை வரும் சேது அதிவிரைவு ரயில் நாளை முதல் வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை தாம்பரத்துடன் நிறுத்தப்படும் எனவும், மறுமார்க்கத்தில் நாளை மறுநாள் முதல் சேது அதிவிரைவு ரயில் தாம்பரத்தில் இருந்து மாலை ஆறு இருபது மணிக்கு புறப்படும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ராமேஸ்வரத்தில் இருந்து தஞ்சை வழியாக சென்னை வரும் விரைவு ரயில் நாளை முதல் தாம்பரம் வரை மட்டுமே இயக்கப்படும் எனவும், மறுமார்க்கத்தில் தாம்பரத்தில் இருந்து இரவு ஏழு நாற்பத்தி இரண்டு மணிக்கு புறப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல சென்னை குருவாயூர் எக்ஸ்பிரஸ் ரயில் மறு அறிவிப்பு வரும் வரை தாம்பரத்தில் இருந்து புறப்படுவதோடு மறுமார்க்கத்தில் தாம்பரம் வரை மட்டுமே இயக்கப்படும் எனவும் தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது.
பழைய ஓய்வூதிய திட்டத்தினை அமல்படுத்துவது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் அடுத்தடுத்த போராட்டங்களை அறிவித்துள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள அறிவிப்பில் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் மாநில பேரவை திருப்பூரில் நடைபெற்றதாகவும் தேர்தல் கால வாக்குறுதிகளை நிறைவேற்றாததை கண்டித்து போராட்டங்களை முன்னெடுக்க முடிவு செய்யப்பட்டதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி தேர்தல் கால வாக்குறுதிகளை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி ஜாக்டோ ஜியோ பேரமைப்பின் சார்பாக நவம்பர் பதினெட்டாம் தேதி அனைத்து அரசு ஊழியர்களும் பங்கேற்கும் வகையில் ஒருநாள் அடையாள வேலை நிறுத்தம் நடத்த உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தினை உடனடியாக அமல்படுத்த வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி நவம்பர் இருபத்தி நான்கு முதல் இருபத்தி எட்டு வரை அனைத்து அரசு அலுவலகங்களுக்கும் சென்று ஊழியர்களை சந்தித்து கோரிக்கைகள் மற்றும் போராட்டம் குறித்து பிரச்சார இயக்கம் நடத்த உள்ளதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. தொடர்ந்து டிசம்பர் நான்காம் தேதி தமிழ்நாடு அரசை கண்டித்து அனைத்து மாவட்ட தலைநகரங்களில் மறியல் போராட்டம் நடத்துவது என்றும் பத்து அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றிடும் வகையில் அரசாணை வெளியிடவில்லை என்றால் அனைத்து துறை சார்ந்த அரசு ஊழியர்களும் ஒன்று திரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் முதல் வாரத்தில் காலவரையற்ற வேலை நிறுத்தத்தில் ஈடுபட உள்ளதாகவும் தீர்மானம் கொண்டுவரப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் வனக்கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்திற்குள் புகுந்த பாகுபலி யானையை வனத்துறையினர் விரட்டியதால் யானை ஆக்ரோஷமடைந்து வனப்பகுதிக்குள் ஓடிய காட்சிதான் இது. மேட்டுப்பாளையத்தில் பொதுமக்களால் பாகுபலி என அழைக்கப்படும் யானை ஒன்று கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு உலவி வருகிறது. இந்நிலையில் வனப்பகுதியில் இருந்து வெளியேறிய பாகுபலி யானை கோத்தகிரி சாலையில் உள்ள வனக்கல்லூரி வளாகத்திற்குள் நுழைந்தது. தகவலறிந்து விரைந்த மேட்டுப்பாளையம் மற்றும் சிறுமுகை வன அலுவலர்கள் யானையை போராடி வனப்பகுதிக்குள் விரட்டினர். இதனிடையே பொள்ளாச்சி அருகே உள்ள ஆழியாறு சோதனைச் சாவடி பகுதியில் உலவிய ஒற்றை யானையால் பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர்.
ஒரு எங்காவது பின்னாடி திரும்பிச்சுன்னா அடிச்சிரும் அப்படியே.
இதனையடுத்து விரைந்த வனத்துறையினர் யானையை வனப்பகுதிக்குள் விரட்டும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
கிருஷ்ணகிரி நகராட்சித் தலைவர் மீது திங்கட்கிழமை நம்பிக்கையில்லா தீர்மானம் வரவுள்ள நிலையில் நகராட்சித் தலைவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கிருஷ்ணகிரி நகராட்சியில் மொத்தம் முப்பத்து மூன்று வார்டுகள் உள்ள நிலையில் திமுக இருபத்தைந்து கவுன்சிலர்களையும் அதிமுக ஆறு கவுன்சிலர்களையும் காங்கிரஸ், பாஜக தலா ஒரு கவுன்சிலர்களையும் தங்கள் வசம் வைத்துள்ளன. இந்த சூழலில் நகராட்சித் தலைவராக ஃபரிதா நவாபும் துணைத் தலைவராக சாவித்ரியும் உள்ளனர். பல மாதங்களாக நகராட்சித் தலைவர் கவுன்சிலர்களிடையே மோதல் நிலவி வரும் நிலையில் திமுக கவுன்சிலர்கள் இருபத்தி மூன்று பேர் நகராட்சித் தலைவர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கோரி ஆணையாளர் சதீஷ்குமாரிடம் கடந்த மாதம் மனு அளித்தனர். அதன்படி நகராட்சித் தலைவர் மற்றும் கவுன்சிலர்கள் அனைவருக்கும் நோட்டீஸ் வழங்கப்பட்டு நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் மீது திங்கட்கிழமை ஓட்டெடுப்பு நடக்கவுள்ளது. இந்த நிலையில் நகராட்சித் தலைவர் ஃபரிதா நவாப் உடல்நலக்குறைவு காரணமாக பெங்களூருவில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதேபோல திமுக கவுன்சிலர்கள் இருபது பேர் ஊட்டிக்கு சுற்றுலா சென்று விட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த சூழலில் நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் மீது நாளை வாக்கெடுப்பு நடைபெறுமா என கேள்வி எழுந்துள்ளது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் தியாகதுருகம் அருகே வாட்டர் வாஷ் கடையில் மின்சாரம் தாக்கி இரண்டு ஊழியர்கள் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தியாகதுருகம் அருகே உள்ள அண்ணாநகர் பகுதியில் உள்ள வாட்டர் வாஷ் கடையில் தென்கீரனூர் கிராமத்தை சேர்ந்த அரவிந்த் மற்றும் தியாகதுருகம் கரிம்ஷா தக்கா பகுதியை சேர்ந்த ஷாகில் ஆகிய இருவரும் வேலை செய்து வந்தனர். இந்நிலையில் இருசக்கர வாகனம் ஒன்றை தண்ணீரால் அரவிந்த் மற்றும் ஷாகில் ஆகியோர் கழுவிக் கொண்டிருந்த போது இருவர் மீதும் எதிர்பாராத விதமாக மின்சாரம் தாக்கியது. இதனை கண்ட அக்கம்பக்கத்தினர் இருவரையும் மீட்டு கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். இதையடுத்து தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்ட இருவரும் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தனர். இச்சம்பவம் குறித்து தியாகதுருகம் காவல் நிலையத்தினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
நாகை மாவட்டம் கருங்கண்ணியில் நெல் கொள்முதல் நிலையம் திறக்கப்படாததால் நாள் கணக்கில் காத்திருக்க வேண்டியுள்ளதாக விவசாயிகள் புகார் தெரிவித்துள்ளனர். கீழையூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட கருங்கண்ணியில் அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையம் செயல்பட்டு வருகிறது. இதில் சுமார் பதினைந்திற்கும் மேற்பட்ட சுமை தூக்கும் தொழிலாளர்கள் பணியாற்றி வரும் நிலையில் அவர்கள் சரிவர பணிக்கு வருவதில்லை என கூறப்படுகிறது. இதனால் நெல் மூட்டைகள் கொள்முதல் செய்யப்படாமல் இருப்பதாக விவசாயிகள் புகார் தெரிவித்துள்ளனர்.
படுதா வாடகை மட்டும் ஒரு முப்பத்தஞ்சு ரூபா. அதே வந்து டெய்லியும் கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஆகுது. இது வரைக்கும் நிறைய கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு மூட்டை வெளியிலே இருக்கு. அவன் சென்டர்ல பிடிச்ச நெல் வந்து ஒரு ஆயிரம் மூட்டை உள்ள வச்சிருக்காங்க. எங்க நல்லா சேஃப்டி இல்லாம இருக்கு. பக்கத்து பக்கத்துல மழை பெஞ்சிட்டு இருக்கு. அதனால சீக்கிரமா பிடிச்சி கொடுக்கறதுக்கு அது த- தகுந்த நடவடிக்கை எடுக்கணும்.
சுமை தூக்கும் தொழிலாளர்களின் அலட்சியம் தொடருமானால் போராட்டம் நடத்த வேண்டிய சூழல் உருவாகும் என எச்சரிக்கும் விவசாயிகள் இப்பிரச்சினையில் மாவட்ட நிர்வாகம் தலையிட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். கோவை மாவட்டம் வேளாந்தாவளம் அருகே காரில் ரகசிய அறை அமைத்து ஒன்று புள்ளி மூன்று ஒரு கோடி ரூபாயை கடத்தி வந்த நபரை கேரள காவல்துறையினர் கைது செய்தனர். கேரள மாநிலம் கொழுஞ்சாப்பாறை காவல் நிலையத்தினர் வேளாந்தாவளம் அருகே வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது கோவையிலிருந்து கேரளா நோக்கி சென்ற இனோவா வாகனத்தை நிறுத்தி சோதனையிட்டனர். அப்போது காரின் இருக்கை அடியில் ரகசிய அறை அமைத்து கட்டுக்கட்டாக பணத்தை கடத்தி வந்தது தெரியவந்தது. இதையடுத்து நடத்திய விசாரணையில் காரை ஓட்டி வந்தவர் கேரள மாநிலம் மலப்புரத்தை சேர்ந்த சுபைன் என்பதும் அவர் கோவையிலிருந்து ஆவணங்களின்றி கேரளாவிற்கு ஒரு கோடியே முப்பத்தொரு லட்சத்தை கடத்தி செல்ல முயன்றதும் தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து சுபைரை கைது செய்த காவலர்கள் பறிமுதல் செய்த பணத்தை வருமான வரித்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைத்தனர். ஆதார் அட்டையில் இரண்டு முறைக்கு மேல் திருத்தம் செய்ய மத்திய அரசின் ஆதார் சேவை மையத்தில் மட்டுமே செய்ய முடியும் என்பதால் மதுரையில் உள்ள ஆதார் சேவை மையத்தில் அதிகாலை முதலே மக்கள் கூட்டம் அலைமோதியது. ஆதார் அட்டையில் பெயர், வயது, முகவரி உள்ளிட்டவற்றை இ சேவை மையங்களில் திருத்தம் செய்து கொள்ளலாம். இருப்பினும் இரண்டு முறைக்கு மேல் திருத்தம் செய்ய வேண்டும் எனில் மத்திய அரசின் அதிகாரப்பூர்வ ஆதார் சேவை மையத்தில் மட்டுமே திருத்தம் செய்ய முடியும். அந்த வகையில் தமிழ்நாட்டில் சென்னை மற்றும் மதுரையில் மட்டுமே மத்திய அரசின் அதிகாரப்பூர்வ ஆதார் சேவை மையம் இயங்கி வருகிறது. இந்நிலையில் மதுரை மாவட்டம் மேலூரில் ஆதார் பதிவு மற்றும் திருத்தம் செய்ய நீண்ட வரிசையில் காத்திருந்த மக்கள் டோக்கன் கிடைக்காததால் ஏமாற்றத்துடன் சென்றனர்.
என்ன வருத்தம் அப்படின்னா, நாங்க நின்று வெயிட் பண்ணி வாங்குறதுக்கு ரெடி, ஆனா டோக்கன் கிடைக்க மாட்டேங்குது. ஸோ இப்போ இப்போ லோக்கல்ல இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஓகே. நாங்கள் வெளி வெளியூர்லேருந்து வர்றவங்களுக்கு நாங்கள் என்ன பண்ண முடியும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பஸ் வசதி வேணும் எங்களுக்கு. ஸோ உள்ள கிராமத்துலேருந்து வர்றவங்க என்ன பண்ணுவாங்க? இப்போ வெளியூர்லேருந்து கன்னியாகுமரியிலேருந்து வர்றவங்களாம் நேற்றுலாம் எங்க கூட வந்தவங்க கன்னியாகுமரியிலேருந்து வந்தவங்களா இருக்கிறாங்க. அவங்க கிராமத்தில் குக்கிராமத்துலேருந்து வர்றவங்களுக்கு பஸ் வசதி எப்படி கிடைக்கும்?
நெல்லை, தூத்துக்குடி, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் இருந்து மதுரைக்கு வந்து காத்திருக்க வேண்டியுள்ளதால் ஒவ்வொரு மாவட்டத்திலும் சேவை மையத்தை தொடங்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.